உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான செட்டிநாடு ஃபிஷ் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மிக்சி ஜாரில் 2 பத்து தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 5 பாதாம், கொஞ்சமாக முந்திரி, 5 முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கசகசா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கல்பாசி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ அதே மிக்சி ஜாரில் 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணி இப்போ இது ரெண்டையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வெந்தயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை 2 இனுக்கு போல் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பொரிய விட்டுடலாம். கருவேப்பிள்ளையும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சும் வரணும், அதே சமயம் வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகணும். இதை மூடிருங்க. இப்போ நம்ம மீன் மசாலா ரெடி பண்ணிடலாம். எப்பவும் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அதுக்கப்புறமா வத்தத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 9 துண்டு எடுத்தனால 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணேன். உப்பும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, காரமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா லெமன் ஜூஸ், இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணும்போது மசாலா எல்லாம் நல்லா ஒட்டிக்கும் மீனில். இப்போது ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம மசாலாவை தடவிடலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்ப்போம். நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வத்தத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறமா மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா வத்தத்தூளும் மல்லித்தூளும் மட்டும்தான், அதுக்கு மேலே எந்த மசாலாவும் தேவையில்லை. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை இப்போ ஊற்றிடலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூட்டியும் குறைச்சியும் புளி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முன்னாடியே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், முந்திரி, அந்த சீரகம், மிளகு பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டு நல்லா வற்றி வரணும், எண்ணெய் கக்கி வரணும். அந்தளவுக்கு சிம்மிலேயே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடிடலாம், இல்லைன்னா கிரேவி எல்லாம் மேலே தெறிக்கும். நம்ம விரைவி வச்சுருக்கிற மீனை பொரித்து எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மறுபக்கத்தை திருப்பி போட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ மறுபக்கத்தை திருப்பி போட்டிருக்கு. நான் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலையை ஆட் பண்ண போகிறேன் இந்த ஸ்டேஜில். அப்போனா நல்ல மணமாக இருக்கும். எல்லா மீனுமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். மீனெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அந்த மீன் பொரித்த எண்ணெயை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க, கடைசியாக நம்மளுக்கு தேவைப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச மீனை ஆட் பண்ணிடலாம். உங்ககிட்ட மீன் வரவுனதுக்கப்புறமா அந்த மீன் மசாலா கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிரேவியோட கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இல்லை மசாலா கரெக்டாக வந்துருச்சுன்னா ஓகே, தேவையில்லை. இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா மீனையும் ஆட் பண்ணியாச்சு. கடைசியாக தேங்காய் பால் ஆட் பண்ணணும். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கட்டி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. மேலே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஆட் பண்ணிடலாம். ஃப்ளேமை சிம்மிலே வச்சுக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறனால சீக்கிரம் அடி பிடிக்கும், அதனால் சொல்கிறேன். இப்போ கடைசியாக மீன் பொரிச்சிருக்கிற எண்ணெயை மேல் டாப்பில் ஊற்றி விட்டுருங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மீனையும் லைட்டாக பெரட்டி விட்டுருங்க. எல்லா மீனையும் நீங்கள் பெரட்டினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப நேரம் தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது, அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமாவும் மண்சட்டியில் ஹீட் இருந்து கிரேவி வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கே நம்மளோட செட்டிநாடு ஃபிஷ் மசாலா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான், சூப்பரான செட்டிநாடு ஃபிஷ் மசாலா தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.